வணக்கம். பொருட்பாலில் அரசியலில் இடுக்கண் அழியாமை அந்த அதிகாரத்தில் ஆறாவது குறள். அற்றேமென்று அல்லற்படுபவோ பெற்றேமென்று ஓம்புதல் தேற்றாதவர். அற்றேமென்று அல்லல் படுபவோ, அது கேள்வி. பெற்றேமென்று ஓம்புதல் தேற்றாதவர். அற்றேம் அப்படின்னாக்கா வறுமை காலத்தில் நமக்கு பொருள் இல்லாத சமயத்தில், அற்றல் அப்படின்னா இல்லை அப்படின்னு, அற்றேம் என்று அல்லல் படுபவோ, என்கிட்ட பொருள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வறிய காலத்தில் மனத்தால் துன்பப்படுவாங்களோ அப்படின்றது கேள்வி. அதுக்கு என்ன பதில்னா படமாட்டார் அப்படின்னு. ஏன் அப்படின்னா அது அடுத்த வரியில் அதுக்கு பதில். பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர். பெற்றேம்னா நம்ம பொருள் வந்து அவங்களுக்கு கிடைத்த காலத்தில் ஓம்புதல் தேற்றாதவர், ஓம்புதல்னால் பாதுகாத்து வச்சுக்கிறத செய்யாதவர்கள். என்னப்பா தலைகீழாக சொல்கிறாரு? ஏன்னா பொருள் வரும்போது பாதுகாத்து வச்சுக்கிட்டா தானே வறுமையான காலத்தில் வந்து நம்மக்கிட்ட வந்து பணம் வறுமை வராமல் பாதுகாக்க முடியும். ஏன்னா செலவு வந்து, அதாவது பொருள் வரும்பொழுது சேமித்து வச்சிட்டோம்னா பொருள் வராத சமயத்தில் அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு தான் நம்ம. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாரு பொருட்பாலில், அதுவும் வந்து ஒரு அரசனுக்கு பொருள் வரும்போது பெற்ற காலத்தில் பெற்றேம் என்று அவன்கிட்ட ஒரு பொருள் வந்து நிறைய வந்து வருது, ஒரு ஆட்சியில் வந்து உச்சத்தில் இருக்கான் அப்படிங்கும்போது அவனுக்கு கீழே வந்து நிறைய பேர் சிற்றரசர்கள் அவங்கள கப்பம் கொண்டு வந்து கட்டுவாங்க, திரைன்னு சொல்லுவாங்க. அதை கொண்டு வந்து கட்டும்போது அதை வந்து எல்லாம் வச்சு கஜானால் வச்சு வந்து வச்சுப்பான். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாரு, அந்த மாதிரி வச்சுக்கவும் தான் வேணும். ஆனால் இங்கே வந்து ஓம்புதல் தேற்றாதவர் அப்படிங்கிறது எப்படி சொன்னான்னா, கஞ்சத்தனமாக செலவு பண்ண வேண்டிய விஷயங்களுக்கு கூட செலவு பண்ணாமல் வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா, அதை சொல்கிறார். ஒரு அரசன் அப்படி பண்ணக்கூடாது. அரசன் இல்லை, ஒரு தலைவன் எப்பவுமே அப்படி பண்ணக்கூடாது. அவன்கிட்ட பொருள் வருது அப்படின்னா அந்த பொருளை வந்து தேவையான விஷயங்களுக்கு வந்து தாராளமாக செலவு செஞ்சுட்டு மீதியை வந்து சேமிப்பில் வந்து வைக்கணும். இப்போ ஒரு அரசன் அப்படின்னு இருக்கான்னு வச்சுக்கோங்க, ஒரு போர் நடந்து முடியுது, அந்த போரில் அவனுக்கு நிறைய வந்து பணம் வருது அப்படின்னா அந்த பணத்தை வந்து அவனுக்கு உதவி செஞ்சவங்க எல்லாருமே படைத்தலைவன்லேருந்து ஆரம்பித்து சேனாதிபதி, அமைச்சர், படைத்தலைவன், அதுக்கப்புறம் வந்து நால்வகை படைகள் இருக்கும், அதனோட தலைவன், அந்த படையில் வந்து வேலை பண்ண ஊழியர்கள், இப்படி எல்லோரும் இருப்பாங்க. அவ்வளோ பேருக்கும் வந்து அவன் வந்து பகிர்ந்து கொடுத்துடணும். எப்போது செல்வம் அந்த காலத்தில். அப்படி கொடுத்தோம்னாக்கா தான் என்ன பண்ணுவாங்க, பொருள் இல்லாத சமயத்தில், ஒரு சமயத்தில் வந்து அரசாட்சியில் எல்லாமே இருக்கும் இல்லையா, பொருள் இல்லாத சமயத்தில் இவர்களெல்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அரசர் வந்து நமக்கு பொருள் இருந்தபோது எல்லாத்தையும் நமக்கு கொடுத்தாரு, இப்போ இல்லாத சமயத்தில் நாம் அவருக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு அரசனை விட்டு விலகாமல் இருப்பார்கள். அதுவே ஒரு செல்வம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட அரசனுக்கு வறுமை அப்படின்ற வந்து வறுமையான காலத்தில் வந்து துயருற வேண்டிய தேவையே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு.
இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும், ஒரு இல்லறத்தில் இருக்கவனுக்கு கூட பொருந்தும். நம்மக்கிட்ட பணம் இருக்கும்போது நம்முடைய உறவுகளையும் நட்புகளையும் நம்ம நல்லா பேணி பாதுகாத்தோம் அப்படின்னா நம்மிடம் பணம் இல்லாத சமயத்தில் அவர்கள் வந்து நம்மளை வந்து கை தூக்கி விடுவாங்க. இது வந்து உண்மையான நட்புக்கும் உறவுக்கும் பொருந்தும். இன்றைக்கி எப்படி சூழ்நிலை அப்படிங்கிறத நம்ம தான் பார்த்துக்கணும், சரிங்களா? ஆக இந்த குறளை வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, அதாவது செல்வ காலத்தில் நாம் இது நம்மக்கிட்ட இது வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு அதை கைக்குள்ளேயே வச்சுக்காம அந்த அங்கத்தினருக்கு, அரசாங்கத்தில் அந்த அங்கம் வந்து பார்த்தோம் இல்லைங்களா, 6 அங்கங்கள், அந்த அங்கங்களுக்கு வந்து பகிர்ந்து கொடுக்கும் பொழுது இல்லாத காலத்தில் அவங்கள வந்து இவர்களை வந்து அவர்களுக்கு வந்து உதவி செய்வாங்க. அதனால் அவர்கள் வந்து நம்ம எந்த செல்வத்தையும் இழந்தோம் அப்படின்னு வருத்தப்பட மாட்டார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா செல்வம் நிலை இல்லாதது, அந்த நிலையில்லாத செல்வம் வரும்பொழுதே நிலையானவற்றை செய்து வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம அறத்துப்பாலில் படிச்சிருக்கோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், சரிங்களா? அதனால் இந்த பாட்டில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பொருள் இன்மையால் வரக்கூடிய தடையும் அந்த தடையிலேருந்து வெளியே வரக்கூடிய உபாயமும் சொல்கிறார், சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை.